வணக்கம் நண்பர்களே. அகநானூறு டாபிக் தான் நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு வரோம். 12th standard book தமிழில் இருக்கிற அகநானூறு சங்கம் நம்ம பார்த்துட்டோம். இது 11th standard புக்கில் இருக்கிற நியூ புக்கில் இருக்கிற அகநானூறு பாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதுக்கான ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் இப்போ பார்த்துடலாம். ஓகேவா? இந்த பாடல் வந்து ஒரு தலைவனுக்கு தோழி உரைப்பது போல இருக்கிற பாடல் தான் இந்த பாடல். அகநானூறு பாடல் தான், அகத்தை சார்ந்த நூல். அதாவது சொல்ல வந்த கருத்தை மேகத்திடம் சொல்ற போல கூறுகிற போல தலைவனுக்கு சொல்றது. தோழி வந்து நேராக தலைவனை சொல்லாம மேகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி தலைவன்கிட்ட சொல்றாங்க அந்த விஷயத்தை. ஓகேவா? அதாவது தலைவிக்கும் தலைவனுக்கும் ஒரு பார்க்காம இருக்கிறாங்க. தலைவன் வந்து தலைவி எங்க இருக்கிறாங்கன்னு சொல்லத்த தோழி வந்து தலைவன்கிட்ட சொல்றத மேகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி இதை சொல்லப்பட்டிருக்கு. புரியுதுங்களா? தோழி தலைவன்கிட்ட தோழி எங்க இருக்கிறாங்கன்றத சொல்ற விஷயத்த வந்து மேகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. புரியுதா? ஏன்னா நேராக வந்து சொல்லாம ஓமையா சொல்றாங்க. புரியுதுங்களா? மறைச்சி பொருளை மறைச்சி நம்மளுக்கு சொல்றாங்க. ஏன்னா அகநானூறு பாடல் இல்ல அப்படிதான் இருக்கும். புரியுதுங்களா? அகநானூறு பாடலாவே எப்படி இருக்கும்? காதல் சார்ந்த ஒரு விஷயம்தான். ஓகேவா? அப்படிப்பட்ட விஷயத்தை பற்றி சொல்லப்பட்டதான் இது. அதாவது கருத்தை சொல்லணும், ஆனால் யாருக்கிட்ட சொல்றாங்க அப்படின்ற விஷயத்த சொல்ல மாட்டாங்க. ஆனால் அதில் உள்ள இருக்கிற கருத்தை மட்டும் நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதான் அகநானூறுக்கான ஸ்பெஷல். ஏன்னா ஒரு காதல் விஷயத்த யார் யாருக்கிட்ட சொல்றாங்க அப்படின்ற பேரை குறிப்பிட மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ள நடக்கிற கருத்து, அந்த அந்த கான்வர்சேஷன் இருக்குதுல்ல, அதை வந்து ஓமைப்படுத்தி நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கும். இதுதான் அகநானூறுக்கான ஸ்பெஷல். இங்கே அதே போல தான் இந்த பாடலும். ஓகே, உள்ளூரை மறைச்சு தான் இறைச்சி பொருள் தான் பாடப்பட்டிருக்கு. இதையும் தெரிஞ்சுங்க. இறைச்சி ஏன்னா எல்லாமே வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க கொஷினா. அப்போ வந்து நீங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும். அப்போ இந்த பாடல் எதை பற்றினா இறைச்சி பொருள் சொல்கிறாங்கல்ல, இலக்கணத்தில் வர இறைச்சி அப்படின்னா மறைச்சி வச்சு பாடுறது பாடலை. ஒரு ஒரு பாடல ஓமைக்குள்ள இன்னொரு உண்மை இருக்கத்தான் அந்த இறைச்சின்றது. ஓகே, இதே நிறைய சப்டிவிஷனாக இருக்குது. நீங்கள் அந்த இலக்கணம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். அப்போ நான் அர்த்தம் நான். ஏன்னா இப்போ இதை வச்சுலாம் இப்போ கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க, குரூப் 2ல கேட்டுக்கிறாங்க கொஸ்டின். புரியுதுங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்த பாடல இருந்து எதை வச்சு எழுதிக்கிறாங்க அப்படின்றது நல்லா தெரிஞ்சு வச்சுங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பாடல் வந்து குறிஞ்சி திணை சார்ந்த நூல், இதுவும் தெரிஞ்சுங்க, குறிஞ்சி திணை. அதே போல் வந்து இதுக்கு முன்னே 12th புக்கில் பார்த்த பாடலில் பார்த்தீங்கன்னா அது வந்து என்ன திணை திணை? நெய்தல் திணை சார்ந்த நூல் அம்மூனார் எழுதினார். இந்த குறிஞ்சி திணை பாடல யார் எழுதுகிறா? வீரவெளிய தித்தனார் என்ற எழுதினார். வீரவெளியன் தித்தனார் அவர் தான் எழுதுகிறார் இந்த பாடலை. ஐயா முதல்ல ஃபுல்லாக மேலோட்டமாக முதல் கருத்து என்ன சொல்லப்பட்டிருக்காங்கன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. அதுக்கப்புறம் எந்த பாடலை எழுதுறாங்கன்னு தெரிஞ்சுங்க, யார் எழுதுனாங்கன்னு தெரிஞ்சுங்க, அதுக்கப்புறம் லைனை பாருங்க. இதெல்லாம் தான் முக்கியம். முதல் அகநானூரில் வருதா அதை தெரிஞ்சுக்கணும். இது எந்த திணையில பாடு? குறிஞ்சி திணையில பாடுறதா? ஓகே, குறிஞ்சி திணையில பாடப்பட்டிருக்கு. சரிதானா? இறைச்சி பொருளை வச்சு பாடப்பட்டிருக்கு. சரிதான்? வீரவெளி தித்தனார் தான் பாடுகிறார். ஓகே, ஒரே ஒரு பாடல் தான் பாடுகிறார். இந்த பாடல தான் 255வது பாடலாம். அந்த பாடல் 255 தான் அந்த பாடல. இல்லை, இந்த நம்பர் இல்லை, இது வேற, சாரி, இந்த பாடல் இல்லை. இதில் வந்து ஒரே ஒரு பாடல் தான் பாடுகிறார். ஆனால் அவர் ஓகே, இவர் வந்து ஒரே ஒரு பாடல் தான் பாடுறார். ஆனால் இந்த பாடல் இல்லை, வேற பாடல். நான் நம்பர் மாற்றி சொல்கிறேன். இதுக்கு நம்பர் கொடுக்கல இதுக்கு. ஆனால் இவர் ஒரு பாடல் தான் பாடுகிறார். சரிதானா? சரி, ஓகே. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம எனக்கு இதுக்கான பொருளை நம்ம பார்த்துலாம். புரியுதுங்களா? சரி வாங்க. பெருங்கடல் முகுந்த இருங்கலை கொன்பு, இந்த லைனை கேட்டுக்கிறாங்க. பெருங்கடல் முகுந்த இருங்கலை கொன்பு எந்த நூல்? அகநானூறு. இது கொஸ்டின் இருக்குது. ஓகே, அப்போ இது தெரிஞ்சுங்க. ஃபுல் முக்கியமான லைன், முதல் லைனு. ஓகே, பெருங்கடல் கடலை குறிக்குது. முகுந்தனா முகுந்து எடுக்கிறாங்கல்ல தண்ணி, அதை தான் அது இருங்கிலை கொன்பு. மேகம் வந்து தண்ணியை வந்து கடல்ல இருக்கிற தண்ணி ஆவியை மேலே ஏற்றும் போதுல அதுதான் அந்த லைனை சொல்லப்பட்டிருக்கு. பெருங்கடல் முகுந்த இருங்கலை கொன்பு, கொன்புனா மேகம் அப்படின்னு நல்லா தெரிஞ்சுங்க. முதல்ல தெரிஞ்சுன்னா கொன்புனா மேகம் தெரிஞ்சுக்கணும். பெருங்கடல் முகுந்தனா தண்ணி எடுத்தும் போது இருங்கலை கொன்பு, மேகம் எடுத்துக்கு. பாருங்க, இருண்ட உயர் விசும்பு, விசும்புனா வானத்தை குறிக்குது. விசும்புனா என்ன குறிக்குது? வாசம், வானத்தை குறிக்குது. இருண்ட உயர்னு இருண்டு தானே இருக்கும் மேகம். மேகம் வந்து கருப்பா, மேகம் என்ன பண்ணலாம்? இருண்ட போல தான் இருக்கு. அதான் இருண்ட உயர் விசும்பு. வளநேர்ப்பு வளையில், அதாவது வளைஞ்சிருக்குதுல்ல அந்த மேகம், அதுதான் அவங்க சொல்றாங்க. இருண்ட உயர் விசும்பி வளநேர்ப்பு வளையில், புரியா? போர்ப்பு ஒரு முரசு, முரசு கொட்டுது இல்ல, முரசு மேல தட்டுறல முரசு, அதே போலதான் வந்து மேகத்துல இருக்கிற இடி மின்னல். ஓகே, அந்த சத்தம் முரசுக்கு ஈக்குவலாக பண்றாங்க. இப்ப என்ன பண்றாங்க? மேகத்தை வந்து என்ன பண்றாங்க? தண்ணி கடல்ல இருந்து எடுத்துன்னு போகுது. கடல்ல இருக்கிற தண்ணி ஆவியாக்கி மேலே எடுத்துன்னு போதா? ஓகே. இப்ப மேலே போனோடனே என்ன பண்ண? மேகம்னா இடி இடிக்கும். மேகம் இருண்ட மாதிரி தான் இருக்குது, கருப்பா. அதெல்லாம் இருண்ட உயர் விசும்பு, வானம் இருண்ட மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் அங்க இடி இடிக்குது இல்லையா, அதை வந்து முரசுக்கு ஈக்குவல் பண்றாங்க. ஓகே, இறங்கி, இதான் போர்ப்பு உரு முரசின் இறங்கி. சரிதானா? அதுக்கப்புறம் பாருங்க, அதுக்கப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கு இங்க பாருங்க, இறங்கிய முறை புரிந்து. இப்ப இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப இந்த மேகத்தை பத்தி சொல்லிட்டாங்க. நான் என்ன சொன்னேன்? தலைவி வந்து மேகத்திட்ட சொல்றாங்க. ஆனா மேகத்திட்ட சொல்றது யார்கிட்ட சொல்றது? தலைவன்கிட்ட கூறது மாதிரி தான் இந்த பாடல். அப்ப இப்ப பாருங்க, தலைவனை வந்து உயர்வா, அதாவது தலைவன் வந்து மன்னன் தானே, அப்ப தலைவன் வந்து உயர்வா சொல்லணும்ல. ஓகே, தலைவன் சாரி, தலைவன் மன்னன் குறிப்பு இல்லை. தலைவன்னா ஒரு இப்போ ஒரு ஆண் மகனை ஒரு பெருமையா சொல்லணும்ல, அதுதான் அதை சொல்லிக்கிறாங்க பாருங்க. இங்க பாருங்க, முறை புரிந்து அறநெறி பிழையா திருநெறி மன்னர். இங்க பாருங்க, மன்னர் வந்து என்ன பண்ணாரு?
முறையோடு தான் இருப்பார். அதான் முறை புரிந்து முறையோடு இருக்கிறாரு, முறை புரிந்து. ஓகேவா? அறநெறி அறத்தோட இருப்பாரு, முறையாகவும் நடந்துப்பாரு, அறத்தோட நடந்துப்பாரு, அறத்தை பிழை மீற மாட்டார். திருநெறி மன்னர், அந்த மாதிரி மன்னர். பிழைனா பிழையா பிழையா அப்படின்னு சொல்றப்ப பிழையா இருக்காது. இதுல அறத்துல அறநெறியில அவருக்கு பிழை இருக்காது மன்னருக்கு. ஓகேவா? அருஞ்சமத்து எதிர்ந்த பெருஞ்சை ஆடவர். ஓகேவா? அருஞ்சமத்து எதிர்ந்த பெருஞ்சை ஆடவர் கழுத்து எரிவாளின் நலிப்பன விளங்கும் மின்னுடை கருவியாகி. இங்க பாருங்க, ஒரு மன்னர் வந்து என்ன பண்ணுவார்னா அறநெறி பிழை தவறாம இருக்கிறாரா, அருஞ்சமத்து எதிர்த்து எதிர்த்து அவர் ஆளுகிறாங்களா, மன்னர் வந்து எதிர்த்து ஆள் வருவாங்களா, போர்க்களத்தை வந்து அருஞ்சமத்து எதிர்ந்த பெருஞ்சை ஆடவர் அவரு அந்த ஆண்மான் வந்து எதிர்த்து சண்டை போற வராங்கல்ல, போருக்கு சொல்றாங்க, அங்க கழுத்து எரி எரி வாள் இருக்குதுல்ல, அவர்கிட்ட இருக்கிற வாழை எடுத்து சொல்லிட்டுவார். ஓகே, சொல்லிட்டுவார், சண்டை போடுவார் தானே. அப்ப சவுண்டு வரும், கத்தி கத்தி அடிக்கும்போது என்ன பண்ண சவுண்டு வரும் பாரு. எரித்த வாழை நலிப்பான விலங்கும், நலிப்பு அந்த கத்தியே எப்படி இருக்கும், அழகாக தானே பார்க்கறது அழகா இருக்கும். நலிப்பான விலங்கும். அப்புறம் மின்னுடைய விலங்கு, நலிப்பானா அந்த கத்தி வீசத்துக்கு நலிப்பான தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எல்லாரும் கத்தி எடுத்து வீச முடியுமா? வீச முடியாது. அதான் வந்து நலிப்பான விலங்கும் மின்னுடைய கருவியாகி மின்னுது. அந்த எந்த மின்னுடைய கருவினா அந்த வாள் இப்படி சொல்லிட்டும் போது அந்த வாலில் எது சூரிய ஒளி பட்டு மின்னும் தெரியுமா, அதுதான். இங்க பாருங்க, வாளை எடுத்து வீசி நலிப்பான சண்டை போடுறல்ல, அந்த சண்டைக்கு சவுண்டு வருது இல்ல, அந்த சவுண்டையும் இங்க வானம் என்ன பண்ணுது, இடி இடிக்குது இல்ல, அந்த சவுண்டையும் கம்பேர் பண்றாங்க. இதுதான் மேகத்துக்கிட்ட சொல்ற மாதிரி இப்ப தலைவன்கிட்ட சொல்லுது. அப்ப தலைவன் செய்யற செயல மேகத்துக்கு எப்படி கம்பேர் பண்றாங்க பாருங்க. அங்க வந்து மேகம் இடி இடிக்குது இல்ல, அதான் வந்து கத்தி சொல்லிட்டும் போது சவுண்டு வருது இல்ல, அந்த சவுண்டையும் மேகத்தோட சவுண்டையும் ஈக்குவல் பண்றாங்க. ஃபர்ஸ்ட். செகண்ட், இந்த வால்ல இந்த ஒலி வருது தெரியுமா, இங்க சூரிய ஒளி பட்டோன்னே மின்னும், அந்த வாள் மின்னும் தெரியுமா, அந்த மின்னோட இதையும் இங்க வானத்துல இருக்கிற வானத்துல இருண்டு உலகமா இருக்குதுல்ல, மின்னுது இல்ல, மழை வர்றதுக்கு முன்ன அந்த மின்னுது இல்ல, அதுக்கும் அவங்க ஈக்குவல் பண்றாங்க. அப்ப தலைவனை வந்து மேகத்துக்கூட எப்படி கம்பேர் பண்ணி குறிப்பிட்டிருக்காங்க பாத்தீங்களா. இப்ப இது முடிஞ்சு பார்த்தா நலிப்பன விலங்கும் மின்னுடைய கருவியே ஆகி நாளும் கொல்லே செய்தியோ அறவம். அதாவது நாளோ கொன்னே செய்தியை அறவனா ஆரவாரம். அதாவது என்ன பண்ணா இவன் மேகத்திட்ட சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நீ வந்து ஆரவாரம் பண்ணிட்டு அப்படியே போயிடுவியா, இல்ல பொன்னென மலர்ந்த வேங்கை மலர்த்தொடை அடைச்சி பொழிந்த ஆயமுடன் காண்தக இலையே, அது அப்படியே இருக்கட்டும். இங்க பாருங்க அரவம் இதோட முடிச்சுங்க. இங்க பாருங்க கொல்லே செய்தி அரவம். அதாவது வந்து இப்ப சண்டை போடுறாங்க, இடி, இப்ப மேகம் வந்து என்ன பண்ணுச்சு, மேகம் வந்து தண்ணி எடுத்துன்னு போகுது, எடுத்து போனோடனே மேகம் இருண்ட மாதிரி இருக்குது, இடி இடிக்குது, முரசும் போல ஒழிக்குது இல்ல, இந்த இடிலாம் இடிச்சுட்டு மழை பெய்யாம போயிடுவியா, இல்ல இந்த குரல் மட்டும்தான் சவுண்டு மட்டும் இடி மட்டும் இடிச்சுட்டு போயிடுவியா, இல்ல மழையும் பெய்வியா அப்படின்னு அரவணா ஆரவாரம்னு அர்த்தம். ஓகேவா? அரவணா ஆரவாரம். புரியுதா? இப்போ அதே போல மன்னன் வந்து என்ன பண்ண, போர்க்களத்தை எடுத்து போர் சண்டை போடுறாரு, அது மின்னுது, அந்த மாதிரி சண்டை போட்டு விட்டு அப்படியே நீ மனம் போயிடுவியா, இல்ல ஒரு முறையா இருப்பியா அப்படின்ற மாதிரி தான் அந்த மன்னனுக்கும் மேகத்துக்கும் சொல்றாங்க. கடைசியாக முடிக்கும் போது என்ன சொல்றாங்க பாரு, கொல்லே செய்தியே ஆகி இது மின்னுடை கருவி ஆகினா முடிஞ்சு போச்சு மன்னனுக்கு. நாளும் கொன்னே செய்தி அரவம். அப்போ ஆரவாரம் மட்டும்தான் பண்ணுவியா இல்லை மழை பொழிவியா? புரியுதா? மழை ஒரு சமயம் என்ன பண்ண, மழை வந்து இடி இடிக்கும், மின்னல் வரும், ஆனால் மழை பெய்யாம போயிடும். ஏன்னா போயிடும், காற்று அடிச்சனால மழை போயிடும், கரைஞ்சி போயிடுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி நீ இடி இடிச்சிட்டு மட்டும் போயிடுவியா இல்லை மழை பொழிவியா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ இதோட முடிஞ்சு போச்சா? இதுக்கப்புறம் அந்த பெண்மணியை பற்றி பாட போறாங்க. இப்போ வந்து தலைவனை, இப்போ முதல்ல மேகத்தை பற்றி சொன்னாங்க, மேகத்தை கூட வந்து தலைவனை கம்பேர் பண்ணி சொன்னாங்க. இப்போ தலைவனை கம்பேர் பண்ணிட்டாங்கன்னா இப்போ கீழே வந்து தலைவியை பற்றி சொல்லுவாங்க. இப்போ தலைவியை சொல்லி தலைவி எங்கே இருக்கிறாங்கன்னு இப்போ சொல்ல போறாங்க. இப்போ யார் சொல்ல போறா? தலைவி வந்து தலைமகன் கிட்ட தலைவன்கிட்ட சொல்றத சொல்ல போறாங்க. தலைவி எங்க இருக்கிறாங்க அப்படி அப்படி பாருங்க. தலைவி எங்க இருக்கிறா பாருங்க. பொண்ணுன்னு மலர்ந்த வேங்கை மலர்த்தொடர் அழைச்சி, அந்த பொண்ணு வேங்கை பொண்ணு, அழகு பொருந்த பொண்ணு இல்லை, அதுதான் அவங்க சொல்றாங்க. பொண்ணு, அந்த பொண்ணு மலர்ந்த வேங்கை மலித்தொடர் அடைச்சி பொலிந்த ஆயமோடு காணத்தக இலி. ஆயம்னா சுற்றம், அந்த பெண்கள் கூட நிறைய பெண்கள் ஃப்ரெண்ட் இருப்பாங்கல்ல, அதான் சுற்றம். அந்த பொலிந்த ஆயமோடு காணத்தக இயலி. ஓகேவா? அவங்க வந்து ஃப்ரெண்டு கூட எங்க இருக்கிறாங்க? சுற்றத்தோட யார் இருக்கிறாங்க? அவங்க ஃப்ரெண்டா தோழிலாம் இருக்கிறாங்க, தலைவி இருக்கிறாங்க, தலைவி கூட தோழி இருக்கிறாங்க. எங்க இருக்கிறாங்க அப்படின்னு பாருங்க. தழலை வாங்கியும் தட்டி ஒப்பியும். ஓகே, அழலிர் செயலை அம் தழை அசையும். ஓகே, இப்ப அந்த பெண் எங்க இருக்கிறாங்கன்னா திணைப்புனம், அதாவது வந்து திணை நெல் விளைச்சிருப்பாங்கல்ல, திணை நெல் விளைச்சிருப்பாங்கல்ல, அவங்க அந்த நிலத்துல அவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா தழலையும் தட்டையும் கேட்டாங்க. அதாவது தெனக்குழியில வந்து குருவி வந்து உட்காராம தழை ஒரு தட்டு வச்சு தட்டினே இருப்பாங்க பாத்தீங்களா? ஏன்னா குருவி அப்பதான் பறந்து போகணும். அந்த தினைக்கொல்லியில வந்து எல்லாம் உட்காந்துருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தான் தோழி வந்து தெனக்கொல்லியில உட்காந்துன்னா நண்பர்களோட உட்காந்துன்னா அந்த தினையை காப்பாற்றி உட்காந்துறாங்க. எந்த குருவி வந்து சாப்பிட்டு போயிடக்கூடாது எல்லாத்தையும், ஏன்னா விட்டக்கல்ல சாப்பிட்டு போயிடும்ல, அதை காப்பாற்றி அங்கே தான் இருக்கிறாங்க. அதான் தழலை தட்டினா என்ன அர்த்தம்? அந்த குருவி ஓட்டும் கருவி, அந்த அதை தட்டினாக்கா குருவி பயந்து ஓடும்ல, அதாங்க சொல்றாங்க. ஆயம் ஒன்று சுற்றம், சுற்றத்தோட அவங்க ஃப்ரெண்டெல்லாம் இருக்கிறாங்க. அப்போ அது பாரு, இங்கே சொல்றாங்க, பொன்னென மலர்ந்த வேங்கை மலிதொடர் அடைச்சி பொலிந்த ஆயமோடு சுற்றம். பொலிவான அழகாக ஜாலியாக அங்கே ஃப்ரெண்டு கூட எல்லாரும் ஃப்ரெண்டு கூட சுற்று ஜாலியாக என்ன பண்ணாங்க, தினக்குள்ளில் வந்து ஜாலியாக இருக்கிறாங்க. ஓகேவா? ஒப்பியும் இங்கே பாருங்க, அழலர் செயலை அம் தழை அசையும். அதாவது அவங்க வந்து அந்த அசோக தழை தான் கட்டிருப்பாங்க. இப்போ அங்கே தலைவி இருக்கிறான்னு வச்சுங்க, 10 பேர் இருக்கிறான்னு வச்சு, தலைவி எப்படி கண்டுபிடிக்குது நம்ம? அவங்க டிஃப்ரெண்ட்டாக என்ன ட்ரெஸ் போட்டிருப்பாங்கன்னா அசோக இலை தான் போட்டிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. அசோக இலை இருக்குதுல்ல, அதை வச்சு தான் அவங்க துணியை ஆடையாக போட்டிருப்பாங்க அப்படின்னு அந்த தலைவி சொல்கிறாங்க. அந்த தயலக்கோட்டில் ஓட்டுறாங்க. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த தோழி வந்து சொல்கிறதுக்கும் கீழே வந்து பெண்களை நிறைய காட்டுவாங்க, அதில் வந்து டிஃப்ரெண்ட்டாக காட்டிருப்பாங்க. அதை நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அந்த பாட்டில் அந்த அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதை நானே நோட் பண்ணேன், அப்புறம் ஒருத்தர் சொன்ன பிறகு எனக்கே தெரியுது. ஓகே, அதில் பார்த்தீங்கன்னா தலையில தட்டியும் ஓட்டின்னு அங்கே தான் இருப்பாங்க. அந்த சோழ அந்த தெனக்கொல்லியில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பட்டிருப்பாங்க, அசோக இலை தான் ஆடையாக உடுத்திருப்பாங்க அவங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதான் அழலேர் செயலை அம் தழை அசையும், அந்த தழையை பற்றி சொல்கிறாங்க. ஓகேவா? இப்போ பாருங்க, இப்போ குறமகள் காக்கும் ஏனல் புறமும் தருதியோர்.
இப்போ அந்த தெனக்குள்ள இருக்கிறாங்கல்ல, தெனக்குழியில இப்போ பாருங்க எப்படி அந்த இடத்துல ஜாயின் பண்ணிக்கிறாங்க பாருங்க. குரமகளி காக்குறாங்க. எதை காக்குறாங்க? தெனக்குழியில தான் காத்துனுக்குறாங்க. தெனக்குழியில தினையை தான் காத்துனுக்குறாங்க. ஓகேவா? குரமகள்னா தலைவி குறிக்குதுங்க. குரமகள் காக்கும், குரமகள்னா தலைவியை குறிக்குது. தலைவி வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த சோழ அந்த அசோகையில தான் ஆடையா உடுத்தினுக்கிறாங்க, தெனக்குழியை காத்துனுக்குறாங்கன்னு சொல்றாங்க குரமகளை. இப்போ அந்த தெனக்கொல்லியில மழை பெய்யுமா பெய்யாதா அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. புறமும் தருதியனா வாழிய மழைய. இப்போ அந்த மேகத்துக்கிட்ட சொல்றாங்கல்ல அவங்க, இவங்க தலை வந்து மேகத்துக்கிட்ட தான் சொல்றாங்க. ஆனா தலைவன்கிட்ட கூற வேண்டியது மேகத்துக்கிட்ட சொல்றாங்க. இப்போ அந்த மேகத்தை என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல போய் அந்த தெனக்கொல்லி இருக்குல்ல அங்கேயும் மழை பொழிவியா நீ? இப்போ முதல்ல என்ன பார்த்தா மழை மேகத்து தண்ணியை வந்து கடல்லேருந்து ஆவியா மேலே போகுது, இடி இடிக்குது, மின்னல் வருது. அதை வந்து தலைவனுக்கு கம்பேர் பண்ணி சொன்னாங்க. அவங்களோட வாழு சத்தத்துக்கும் வாளோட மின்னலுக்கும் சொன்னாங்க. ஓகே, இப்போ மின்னல்லாம் அடிச்சோடனே மழை வருமா வராம ஆரவாரம் காட்டு போய் சொன்னாங்கல்ல. இப்போ பெண்ணை பற்றி சொல்லிட்டாங்க. பெண் எப்படி இருப்பாங்க? ஆயமோடு அவங்க ஃப்ரெண்ட்ஸோட தோழியோட சுற்றின்னு இருப்பாங்க. தெனக்குள்ள இருக்கிறாங்க. தெனக்குள்ள என்ன பண்ணுறாங்க? தெனக்குள்ள குறி வந்து உட்காராம தலையை தட்டி வச்சு தட்டின்னு இருக்கிறாங்க, காப்பாத்துறாங்க. அவங்க அங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க அசோகையில தான் ஆடையாக உடுத்திருப்பாங்க தோழி அப்படின்னு இப்போ மேகத்திட்ட கூறின்னு இருக்கிறாங்கல்ல. ஏன்னா தலை வந்து நேராக தலைவன்கிட்ட சொல்ல, மேகத்திட்ட தான் சொல்லுது. இப்போ அந்த தலைவி தெனக்கொல்லி ஓட்டுறாங்கல்ல, அந்த இடத்துல நீ மழை பெய்யுமா பெய்யாதா மேகத்திட்ட சொல்றாங்க. அப்ப மழை பொழிவியா பொழியாம போயிடுவியா அப்படின்னா என்ன அர்த்தம்? தலைவன் வந்து அங்க போய் தலைவியை பார்ப்பாங்களா பார்க்க மாட்டாங்களா, இல்லை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. இதுதான் அந்த பாட்டுக்கான அர்த்தம். மழை பொழிவியா பொழியாம போயிடுவானா, நீ போய் அங்க மழை தலைவியை பாப்பியா பார்க்காம போயிடுவியா அப்படின்னு தான் தலைவன்ட்டு கேட்குற மாதிரி கொஸ்டினை மேகத்திட்ட கேட்குறாங்க. இதுதான் பாயிண்ட். இந்த பாட்டில் வந்து முக்கியமான பொருளே இதுதான். ஓகேவா? இதை வந்து என்னன்னா தலைவி தோழி, இதாங்க பாயிண்ட். தலைவனுக்கு தான் இந்த மேகத்தோட கம்பேர் பண்றாங்க. புரியுதுங்களா? இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாடல். எல்லா பாடலையும் முக்கியமாக தான். ஏன்னா அகநானூறு பாடலாக இருக்குது, 8 தொகையில் வருது. புறநானூறு எவ்வளோ இம்பார்ட்டன்ட், அதே போல் அகநானூறு இம்பார்ட்டன்ட். அப்போ அதனால் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒன் பை ஒன் லைனை தெரிஞ்சுங்க. ஓகேவா? வேறு என்ன இருக்குது இதில் வந்து என்னென்னா இறைச்சி வச்சு தான் பாடப்பட்டிருக்கு. வேறு எதுவும் இல்லை. வீரவேலியன் தேத்தினார். இந்த பாடல வந்து வீரவேலியன் தேத்தனார், இவர் தான் இந்த பாடலை ஏற்றுக்கிறார். வேற எல்லாமே என்ன இலக்கண குறிப்பு தான் இருக்குது. அதுக்கப்புறம் அகநானூறு பற்றி குறிப்பு தான் இருக்குது. மற்றபடி எல்லாம் அது பொதுவான அகநானூறு தான், அது ஒன்றும் தேவையில்லை. இந்த பாட்டு மட்டும் உங்களுக்கு தேவை. இதை பற்றி நல்லா தெரிஞ்சுங்க. இந்த பாட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது, எல்லாம் தெரிஞ்சுங்க. மறுபடியும் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அகநானூறு. பெருங்கடல் முகந்த இருங்கலை கொன்பு. மேகம் வந்து என்ன பண்ணுது? பெருங்கடல் இருக்கிற தண்ணியை முகந்து எடுத்துக்கிச்சு. இருண்ட உயர் விசும்பு, விசும்புனா வானம், இருண்ட வானம், விசும்பு அதான் வள நெருப்பு வலையில். ஓகே, போர் உறுப்பு முரசு இறங்கி. ஓகே, போர் முரசு போல இடி இடிக்குது. முறை புரிந்து அறநெறி பிழியா திருநெறி மன்னர். மன்னர் வந்து அறநெறி தவறாம முறையோடு இருப்பார்.
அவருடையப்பட்ட மன்னன் என்ன பண்றாரு? அருஞ்சமத்து எரிந்த பெருஞ்சை ஆடவர் கழுத்து எரிவாளி நளிப்பன விளங்கும். ஓகே, அவர் எரியிற வாளில் கூட நளிப்பன விளங்கும். அந்த வாளில் சண்டை போகிற சத்தமும் அந்த வாளிலேருந்து வர ஒலி வீசும், அந்த வீசும், அந்த மாதிரி வீசத்தை வச்சு மின்னுட கருவியாகி நாளும் கொன்னே செய்தி அறவும். இந்த மாதிரி ஆரவாரம் மட்டும் காட்டிட்டு தான் நீ போவியா, சவுண்டு இடி இடிக்குது மின்னல் பண்ணதோட மட்டும் போயிடுவியா, இல்லை மழை பொழிவியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் தலைவை பற்றி சொல்றாங்க. பொன்னென மலர்ந்த வேங்கை மலர் தொடர் அழைச்சி பொழிந்த ஆயமுடு காண்தக இலியே. அப்போ ஆயமுன்னா சுற்றத்தாரோட பெண்களோட அவங்க ஜாலியாக விளையாண்டு அங்கே இருக்கிறாங்க. எங்கே இருக்கிறாங்க? தெனக்குள்ள இருக்கிறாங்க. ஓகேவா? தழலை தட்டியும் தழலை வாங்கியும் தட்டை ஒப்பியும், தழலை தட்டை வச்சு தட்டிங்கன்னா அந்த குறியை ஓட்டுன்னு உட்காந்துக்கிறாங்க அங்கே. அவங்க வந்து அசோகையில் அதை பாருங்க, அழலை செயலை அம் தழை அசையும், அந்த தழை அவங்க அசோகையில தான் உடுத்தின்னு இருப்பாங்க. தோழி வந்து சாரி தலை வந்து அசோகையில தான் உடுத்தின்னு இருப்பாங்க அப்படின்பாங்க. குரமுகள் காக்கும் ஏனம் புறமும் தருதியோ வாழிய மழையே. இந்த மாதிரி குரமகள் வந்து தினக்கொல்லியை காத்துங்கிறாங்களா, அந்த இடத்துல மேகமான நீ வந்து மழை பெழுவியா, மழை பொழிவியா இல்லை பொழியாம போயிடுவியா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த பொழிவியா மழை பொழியுமா பொழியாம போயிடுவானா, தலைவன் போய் அந்த தலைவியை போய் சந்திப்பாங்களா, சந்திக்காம விட்டுருவாங்களா? இதுதான் அந்த ஓமையை பற்றி சொல்லப்படுது. புரியுதா? இதை வந்து தலையை வந்து மேகத்திட்ட சொல்ற மாதிரி தான் முடிச்சிடறாங்க பாட்டை. அந்த மேகத்திட்ட சொல்றது யாருக்கு கம்பேர் பண்றாங்க? அப்படியே தலைவனுக்கு கம்பேர் பண்றாங்க. புரியுதுங்களா? இதுதான் பாடலுக்கான அர்த்தம். வேற எதுவும் தேவை. ஓகேவா? Thank you. மற்றதெல்லாம் இதெல்லாம் இலக்கண குறிப்பு தான் இருக்குது, வேற ஒன்றுமே இல்லை. ஓகேவா? Thank you. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம்.